நீயும் எதுவுமே முடியாதவனா? வாழ்க்கையில் எதுவும் சாதிக்க முடியாதவனா? இல்லை. நீ நினைக்கும்தை விட வலிமையானவனும் திறமையானவனும் நீதான். உன்னை பற்றி யாராவது கண்டிக்கிறாங்க? உன் திறமைக்கு யாரும் மதிப்பு தரலையா? அதுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன், உன்னையே நீ நம்பணும். நம்பிக்கை கெடுக்கக்கூடிய ஒரே மனிதன் நீதான். அதையே உன் சாதனைக்கு சக்தியாக மாற்று. இன்று நீ பயப்படலாம், ஆனால் நாளை உலகம் உன்னை பாராட்டும். எழுந்திரு, உன் கனவுகளை நிஜமாக்கு. நீ நம்பினால் எல்லாம் முடியும். நம்பிக்கையை உடைக்காதே. உன்னையே நீ வெல்லவா. இதோ ஒரு சிறிய கதை மூலமாக உங்கள் தன்னம்பிக்கை வளர்த்துக் கொள்ளலாம். ஒரு குட்டி யானையை பார்த்தீர்களா? ஒரு சர்க்கஸில் அல்லது ஒரு பூங்காவில் அது ஒரு சிறிய சங்கிலியால் கட்டப்பட்டிருக்கும். அது பல முறை தப்பிக்க முயற்சி செய்தாலும் முடியாது. நாள்கள் கடந்து செல்ல அது அப்படியே நின்றுவிடும். நான் முயற்சி செய்தேனா? முடியவில்லை என்ற நம்பிக்கையை இழந்துவிடும். ஆனால் யானை வளர்ந்ததும் அது உலகின் மிகப்பெரிய விலங்கு. ஒரு முட்டாள் சங்கிலி அதை நிறுத்த முடியுமா? ஆனால் அது முயற்சி செய்வதையே நிறுத்திவிட்டது. ஒரு நாள் ஒரு பெரிய யானை அதை பார்த்தது. அது இதை பார்த்து சிரித்தது. நீ உன் சக்தியை மறந்துவிட்டாய், நீ முயற்சிக்க மறந்துவிட்டாய் என்று கூறியது. குட்டி யானை அதிர்ச்சி அடைந்தது. அது மெல்ல அதன் சங்கிலியை இழுக்கத் தொடங்கியது. முதலிலே கொஞ்சம் வலியாயிருந்தது. ஆனால் அது அதற்கு நம்பிக்கை வைத்தது. சில நாள்களில் பார்க்கோ, சங்கிலி உடைந்து போனது. யானை சுதந்திரம் அடைந்தது. நம்ம வாழ்க்கையிலேயும் இது மாதிரியான சங்கிலிகள் இருக்கின்றன. நம்முடைய பழைய தோல்விகள். நம்மை சொந்த குடும்பமே கேலி செய்திருக்கலாம். நண்பர்கள், சமூகம் நம்மை எப்படி பார்த்தாலும் நம்மை நம்பிக்கை இல்லாமல் வைத்திருக்கலாம். ஆனா நாம் முயற்சி செய்ய மறந்துடலாமா? அதுதான் நம்மளுடைய பெரிய பிரச்சனை. நம்முடைய சங்கிலிகளை முறிக்க முயற்சி செய்யறதையே நிறுத்திவிடுவோம். ஆனால் நினைச்சு பாருங்க, நீங்க யானை மாதிரிதான். உங்கள் முன்னாடி இருக்கும் சங்கிலி அது ஒரு முட்டாள் சங்கிலிதான். ஒரு முறை முயற்சி செய்தீர்களா? ஒரு முறை உங்க உள்ளே இருக்கும் சக்தியை உணர்ந்தீர்களா? அப்போ வாழ்க்கை உங்களை எதுவும் நிறுத்த முடியாது. இப்ப நான் உங்களை கேக்குறேன், உங்க வாழ்க்கையில யாரோ உங்களுக்கு இது முடியாதுன்னு சொன்னாங்க. ஒரு தோல்வியால நீங்க நம்பிக்கை இழந்தீங்களா? இனிமே முயற்சி செய்ய போறீங்களா? உங்க சங்கிலியை உடைக்க போறீங்களா? அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ யாரோ ஒருவருக்கு உதவுவதை உறுதி செய்யுங்கள். அவர்களுக்கு அவர்களுடைய சங்கிலியை உடைக்க உதவுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்ததால லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்க உங்க வாழ்க்கையில பெரிய விஷயங்களை சாதிக்க இந்த சேனல்ல இன்னும் நிறைய இன்ஸ்பைரிங் வீடியோஸ் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மோட்டிவேஷன் தமிழ்.